March ரெண்டு நம்ம பாண்டிச்சேரியவே உலுக்கின ஒரு சம்பவம். நம்ம பாண்டிச்சேரிக்கு ஒரு பிளாக் டே அப்படின்னு சொல்லலாம், ஆர்த்தி பாப்பாவுடைய மறைவு. ஸோ எல்லாரோட வீட்லேயும் தங்களோட பிள்ளையை இழந்ததாக தான் எல்லாருமே இப்போ வரைக்கும் பார்த்துட்டு இருக்கோம். நாங்கள் வந்து எவ்வளோ ஆறுதல் சொன்னாலும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு தான் ஆர்த்தி பாப்பாவோட இழப்பு. முதல்ல எங்களுடைய டீம் சார்பாக ஒரு ஆழ்ந்த அனுதாபங்கள் அம்மா. பட் இப்போ இதை பேசுறதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு விதமாக வந்து பாப்பா இறந்ததுக்கான விஷயங்கள் சொல்கிறாங்க, இந்த மாதிரி இறந்துட்டாங்க, அந்த மாதிரி இறந்துட்டாங்க. பட் ஆக்சுவலாக என்னதான் நடந்தது அப்படின்றது கரெக்டாக எங்களுக்கு எதுவும் தெரியல. சரி, அதனால தான் உங்ககிட்டே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் கேட்குறோம். என்ன நடந்ததுமா மார்ச் ரெண்டு அன்னைக்கு?
அன்றைக்கி தான்மா படுத்துன்னு இருந்துச்சு பாப்பா. நான் காலைல ஏழு மணிக்கு வேலைக்கு போயிடுவேன். ஏழே காலுக்கு போகணும் வேலைக்கு. அப்போல்லாம் தூங்கின்னு இருந்துச்சு. விளாடி ம மதியானம் பதினோரு மணிக்கு குளிச்சுக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு சாப்பிட்டு விளாடிக்கிட்டு விளாடின்னு இருந்த பிள்ளைய தான் வந்து இட்டுன்னு போயிட்டுருக்குறான் பிள்ளைய. நான் நாலு மணிக்கு வந்து தேடி கிடக்குறேன். நாலரைக்கு காணோம்.
விளையாட போனப்போ நீங்கள், ஆனால் நீங்கள் ஆஃபீஸ்
ஆ ஆனால் எங்கே போய் விளாட்னாலும் வந்துடும் வீட்டுக்கு. ஆனால் வீட்டுக்கு வரல. அது நான் லேட்டாக வந்தாலும் எனக்கு யார் செல்லாவது வாங்கி கால் பண்ணும் புள்ள, அம்மா எப்போம்மா வருவீங்க, வாம்மா சீக்கிரம்னு. அன்றைக்கி தானே எனக்கு ஃபோனும் பண்ணலை. நானும் எங்கே விளாட்னாலும் வந்துடும் வீட்டுக்குன்னு நாங்கள் கேர்லெஸ்ஸாக இருந்துட்டேன். அப்புறம் தான் மணி நாலரை ஆயிடுச்சு, அஞ்சு ஆயிடுச்சு, எனக்கு முடியல. எல்லா இடத்தையும் தேடிட்டோம், பிள்ளைய காணோம். அப்புறம் தான் ஆறே முக்கால் இருக்கும் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்டு கொடுத்தா அந்த ஸ்டேஷன் போலீஸ்காரர் கேட்டார், ஏம்மா பிள்ளைய பார்க்காத உனக்கு என்னம்மா வேலை அன்ட்டு ஒரு போலீஸு கேட்டார். நாங்கள் வேலைக்கு போகிறோம், பிள்ளை எப்பவுமே விளாட்ற இடத்த தான் நாங்கள் விட்டுட்டு போனோம், ஆனால் நீங்கள் இப்படி கேட்குறீங்களேன்ட்டு நான் அழுதேன். சரி நீங்கள் போங்கம்மா, நாங்கள் எழுதி நாங்கள் முத்தால்பேட்டை ஸ்டேஷனில் கொண்டு போய் கொடுத்து நாங்கள் பா ஆனால் அன்றைய நைட்டே வந்துட்டாங்க. வந்து எல்லா இடத்தையும் தேடினாங்க. ஆனால் அங்கே மட்டும் தேடலை, பாப்பா இருந்த இடத்த மட்டும்.
ஓகே ஓகே
இப்படியே இந்த இந்த ஃபுட்டேஜ் வந்து இந்த பக்கமே தான் காட்டுச்சு.
ஓகே இங்கே கேமரா இருந்ததாம்மா?
இங்கே கேமரா இருக்குது, ஆனால் அது வேலை செய்யலைன்னாங்க.
ஓகே,
இந்த தெருவை இப்படி ஓடுது பாப்பா, ஒடியாடுது, விளாடுது, ஆனால் அவன் எப்படி இட்டுன்னு போனான்றது தெரியல எங்களுக்கு. தேடின்னு கிடக்குறோம். நான் தேடின்னு கடந்து சனிக்கிழமை போச்சு, ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய், நாலு நாள் வரைக்கும் அழுதுன்னு தேடின்னு கிடக்குறோம். அதுக்கப்புறம் தான் புதன்கிழமை காலையிலே மதியானம் ரெண்டரை மணிக்கு எங்களுக்கு எடுக்கிறாங்க நியூஸ் வருது, கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது. அன்னைக்கு சரின்னு பார்த்தா பாப்பா வாய்க்கால்லேருந்து தூக்குறாங்க மூட்டை கட்டி.
நீங்கள் வந்து போலீஸ் அவங்கள்ட்ட கேட்கலாமா, ஏன் அந்த இடத்த மட்டும் ஸ்பெசிஃபிக்காக தேடலை அப்படின்னு சொல்லிட்டு?
அதான் அவங்க மட்டும் தேடலை.
ஓகே.
இந்த ஃபுட்டேஜ் வந்து இங்கே தான் பாப்பா இந்த ஏரியாவில் இருந்ததுனால அவங்களுக்கு அந்த இது.
இந்த ஏரியாவில் இருந்ததுனால
ஆனால் வாய்க்கால்லாம் தேடினாங்கப்பா. எங்கள் பசங்க எல்லாருமே தேடினாங்க, நாங்களும் அவங்களும் வந்து தேடினாங்க, போலீஸும் வந்து தேடினாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த ஃபுட்டேஜ் வந்து இங்கே ஏரியா சோலை நகர் உள்ளே தாம்மா அவங்க காட்டுது ஆர்த்தி, வேறு ஏரியா எங்கேயுமே போகலன்னு. ஆனால் அவங்களும் கரெக்டாக சொல்லின்னு தான் இருந்தாங்க. ஆனால் இந்த சந்திலே தான் தேடினாங்களே, இந்த சந்து இந்த பக்கத்தில். ஆனால் அந்த ரோட்டு பக்கம் யாருமே போகலை, தோணலை.
போகலை, தோணலை. மேபி இங்கேயே எங்கேயாவது இருந்திருப்பாங்க.
இங்கே இருந்தால் இருக்கும். ஆனோம். ஆனால் இந்தமாரி வச்சுருப்பாங்க. நாலு நாளாக இங்கேயே வச்சிருந்து போட்டுக்கிறானுங்க பாப்பாவை.
ஓ,
அந்த கருணேசன்ற பையன் வந்து எங்கள் வீட்டுக்காரர் கூட நின்றுனுக்கிறான். அவனே சொல்கிறான், ஹிந்திக்காரன் தூக்கின்னு போயிருப்பான், அப்படி போய் பாருங்கண்ணா, ஹிந்திக்காரன் தூக்கின்னு போயிருப்பான்னு அந்த பையன் சொல்லிக்கிறான். சரின்ட்டு இவர் காதில் வாங்கிக்கணும் வந்து தேடுற இதெல்லாம் அவன் சொல்கிறதில் ஒரு காதில் வாங்காமல் தேடின்னு கடந்து மறுநாள் சரின்னு மறுநாள் கல்லறையாண்ட போயிட்டு கடலாண்ட போயிட்டு அவனே கையை கீசின்னு இருந்துக்கிறான். போலீஸு கண்டுபிடிச்சி இவன் ஏன் இப்படி கிழிக்கிறான், கையெல்லாம் எதுக்கு இவன் கீசிக்கிறான்னு இட்டுன்னு போய் அடித்து கேட்ட பிறகு உண்மையை சொல்லிக்கிறான். உண்மையை சொன்ன பிறகு நீங்கள் யார் யார் இது பண்ணீங்கன்னா அப்புறம் தான் விவேகானந்தன் அந்த இந்த நாயை சொல்லிக்கிறான். அதுக்கப்புறம் தான் அவனையும் பிடிச்சின்னு போய் கேட்டு தான் இதை கண்டுபிடிச்சாங்க.
இப்போ பாப்பா மிஸ் ஆனப்போ அக்கம் பக்கத்துல யாரும் பார்த்து எதுவும் சொல்லலையாமா? அங்க யாராவது போயிட்டு வந்துட்டு இருக்கவங்க?
எல்லாம் சொல்கிறாங்க இங்கே தான் வெள்ளாண்ணி இருந்துச்சு, பன்னெண்டு மணி வரைக்கும் நாங்கள் பார்த்தோம். இங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க இங்கே தான் வெள்ளாண்ணி இருந்துச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் பார்க்கல இன்னும் சொல்லிட்டாங்க. நாங்கள் எதுவும் கேட்கறதுக்கும் இல்லை. சொன்னாங்க. சரி இந்த விளாட்டு வருவா அப்படியே பெரிய பாப்பா கூட்டுன்னு வந்துக்கிறா. மதியானம் ஒரு ரெண்டு மணிக்கு கூட்டுன்னு வந்துக்கிறா. ஆர்த்தி ஆர்த்தின்னு வீட்டுக்கும் எல்லாம் சொல்லிக்கிறாங்க. அவள் எங்கே போனாலும் வந்துடுவா, ஏன்டி இப்போ கூட்டுன்னு கிடக்குறான்ட்டு எல்லாருமே இங்கே இருக்கிறவங்க சொல்லிக்கிறாங்க. சரின்னு அப்படியே அதுவும் விட்டுட்டு இருக்குது. எனக்கு ஒரு ஃபோன் அடிச்சிருந்தா நான் வந்துட்டு இருப்பேம்மா, வந்து இது பண்ணி தேடி இருப்பேன். எனக்கும் தெரியல எந்த இதுவும், எனக்கு அந்த இது எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா என் பிள்ளைக்கு உலகமே என் பிள்ளைக்கு எல்லாரும் போராடி பசியும் பட்டினி இது என் பிள்ளைக்கு போராடினாங்க. அதுக்கு தகுந்த மாரி அவனுக்கு ஒரு தண்டனை வாங்கி கொடுங்கம்மா, அதை தான் நான் கேட்குறேன்.
இப்போ வந்து நம்ம பாண்டிச்சேரி மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய இடத்துலேருந்து அவங்களுக்கு அவங்க தரப்புலேருந்து குரல் கொடுத்தாங்க.
நிறைய பேர் வந்தாங்கம்மா,
ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? அதை நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நிறைய பேர் போராட்டம் பண்ணாங்க நிறைய இடத்துல, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு.
நிறைய இடத்தம் போராட்டம் பண்ணி அடியெல்லாம் வாங்கின்னு ஓடியாராங்கம்மா. அதெல்லாம் நாங்கள் இப்போ தாம்மா பார்த்தோம் என் பிள்ளைக்காக. ஏன்னா அந்த அளவுக்கு பண்ணிக்கிறானுங்க பிள்ளைய.
அம்மா, இப்போ வந்து பாப்பா இறந்து போனப்போ வீட்டுக்கு பாடி வந்தப்போ யார் யாரெல்லாம் வந்து பார்த்தாங்க? வெளி ஆள்களா இருக்கட்டும்.
வெளியில நிறைய பேர் வந்தாங்கம்மா. யாருன்னு நான் சொல்கிறதுக்கு இல்லை.
ஓகே ஓகே ஓகே
அந்த நேரத்தில் நான் கவனிக்க முடியல. எல்லோரும் தான் வந்து பார்த்தாங்க. இப்போ தமிழ்நாடு முழுவதும், பாண்டிச்சேரி முழுவதும் எல்லாருமே வந்தாங்க. எல்லோரும் வந்து பார்த்தாங்கம்மா.
அம்மா, பாப்பா இறந்த டைம்ல வந்து நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், போலீஸாக இருக்கட்டும், எங்களுக்கு தெரிஞ்சு டக்கு டக்குன்னு தான் நடவடிக்கை எடுத்துகிட்டு இருந்தாங்க.
எடுக்கணும்
ஸோ இங்கே பாப்பா இறந்தப்போ இங்கே வந்து நம்ம பாண்டிச்சேரி தரப்புலேருந்து யார் யார் வந்து பார்த்தாங்க? அதுக்கப்புறம் என்னென்ன மாதிரியான நிதி உதவிகள் ஏதாவது பண்ணாங்களா? என்ன நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்கம்மா?
எல்லாமே பாப்பாவுக்காக எங்கள் வீட்டுக்கு சொல்கிறீங்களா?
ஆ, பாப்பாக்காக.
எனக்கு பாப்பாவுக்காக பாப்பாவுக்கு பென்ஷன்லாம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க. எனக்கு ஒரு அரசாங்க வேலை சொன்னாங்க. சிஎம் இருபது லட்ச ரூபாய் கொடுக்குறேன் நிதி உதவி ஒன்று சொல்லிக்கிறாங்க.
ஓகே, ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை, பாப்பாவுக்கு வந்து நிதி உதவி, பென்ஷன்.
வேலை பென்ஷன் நிதி உதவி பென்ஷன் மாதிரி தரேன்னுக்கிறாங்க.
ஓகே, இருபது லட்சம் பாண்டிச்சேரி கவர்மெண்ட்.
பாண்டிச்சேரியில் கொடுக்குறேன்னுக்கிறாங்க. இந்த எஸ்சி கோட்டு இல்லாமல் அதெல்லாம் இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு எண்ணிக்கை முடிஞ்சு செய்கிறோமா ஒன்றும் சொல்லிக்கிறாங்க.
Okay okay so election முடிஞ்சதுக்கு அப்புறமா அது பண்ணுறேன்.
அதனால் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு பண்ணுறேன்னுக்கிறாங்க.
சரி, ஸோ சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து அங்கேருந்து உங்களுக்கு ஏதாவது உதவி வந்ததாம்மா?
டெல்லியிலேருந்து வந்து ஏழு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்தாங்கம்மா அன்னைக்கு.
ஓகே, டெல்லியிலேருந்து வந்தாங்க. யார் வந்தாங்கம்மா?
டெல்லியிலேருந்து வந்து அவர் பேர் தெரியலம்மா, ஃபோட்டோலாம் போட்டுன்னு வந்தாங்க.
ஓகே ஓகே,
அவர் தான் வந்து அறிவித்தார்.
கவர்மெண்ட் சைட்லேருந்து தான்.
எஸ்சி கோர்ட்டு எஸ்சியோட ஆஃபீஸ்லேருந்து வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
ஓகே,
அது எஸ்சி இதில் தான் கொடுத்தது. மற்ற கவர்மெண்ட் இது எதுவுமே எங்களுக்கு ஒன்றும் கொடுக்கல.
ஸோ டெல்லி கவர்மெண்ட்லேருந்து வந்து கொடுத்தாங்க.
டெல்லி கவர்மெண்ட்லேருந்து வந்து எங்களுக்கு அது கொடுத்தாங்க.
அம்மா, இப்போ இந்த தீர்ப்பு பற்றி ஏதாவது சொன்னாங்களா? அது என்ன?
தீர்ப்பு வந்து எலெக்ஷன் முடிஞ்சு என்னான்றது தீர்ப்பு, அவனுங்களுக்கு என்ன தண்டனைன்றது நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லிக்கிறாங்க.
ஸோ எல்லாமே எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் தான்.
எலெக்ஷன் ரிசல்ட் வந்த பிறகு சொல்கிறேன்னுக்கிறாங்க. ஆனால் நாங்கள் எதுவுமே அதுக்கப்புறம் போய் கேட்கல.
ஓகே, ஆனால் நம்ம பாண்டிச்சேரியிலேருந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்து எல்லாரும் பார்த்து உங்களுக்கு ஏதாவது?
ம் எல்லோரும் பார்த்தாங்க, எல்லோரும் போனாங்க வந்தாங்க, எல்லாம் ஆதரவு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன தேவையோ நாங்கள் செய்கிறோமான்ட்டு சொல்லிட்டு போய்க்கிறாங்க.
அம்மா, இப்போ உங்கள் சைட்லேருந்து ஏதாவது கோரிக்கை இருக்காம்மா நம்ம பாண்டிச்சேரி கவர்மெண்ட்க்கு ஸ்பெசிஃபிக்காக?
என் பாப்பாவுக்கு கல்லறை செய் செஞ்சு தரேன்னுக்கிறாங்க. எல்லாம் செய்கிறேன்னுக்கிறாங்க. எல்லாம் இருந்து கேட்டு எனக்கு என் பிள்ளைக்காக வாங்கி கொடுத்தா போதும். இல்லையே, என்ன கோரிக்கை என்ன கொடுத்து அவனு அவனுங்களை சாவடிக்கணும். என் பிள்ளைக்கு இது பண்ணது நீதி வேணும் எனக்கு. அதான் நான் என்ன பேசுனேன், என்ன கேட்குறேன்.
இல்லைம்மா, நம்ம சைட்லேருந்து இது மாதிரி பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு, ஏன்னா எங்களுக்குமே அந்த ஆதங்கம் இருக்குது. ஸோ ஏதாவது ப்ராப்பரான ஒரு முடிவு வரணும் அப்படின்ட்டு. ஏன்னா நாங்களுமே ஹாப்பி ஸ்ட்ரீட்ஸ் அப்படின்னு வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து பாப்பாக்காக தான் நிறுத்தி வச்சோம். பாப்பாவோட தீர்ப்பு என்ன வருது அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் வந்து இப்போ அதை நிறுத்தி வச்சுருக்கோம்.
இப்போ வந்து அது ஸ்டார்ட் பண்ணலாமா வேணாமான்றது பாப்பாவோட தீர்ப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் அது வந்து நீங்கள் தான் சொல்லணும். நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா இல்லை வந்து
நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. பாப்பாவுக்கு நீதி கிடைக்கணும்னு சொல்லிக்கிறாங்க, நீங்கள் அதை வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க.
சரிம்மா.
ம்
ஒன்ஸ் அகெயின் அம்மா, இது வந்து நாங்கள் எவ்வளோ வருத்தம் சொன்னாலும் எவ்வளோ ஆழ்ந்த இரங்கல் சொன்னாலும் ஈடுகட்ட முடியாத ஒரு இழப்பு. பட் இந்த ஒரு இன்டர்வியூ எதுக்காக நாங்கள் மெயினாக வச்சோம் அப்படின்னா உங்களை கஷ்டப்படுத்துறதுக்காகவோ வருத்தப்படுத்துறதுக்காகவோ இல்லை. பட் மெயினாக என்ன நடந்துச்சு, ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக ஒரு விஷயம் பேசிகிட்டு இருக்காங்க.
அவங்கவுங்க ஒரு ஒரு மாதிரி சொல்கிறாங்கம்மா.
என்ன நடந்துச்சு, அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து இதை மெயினாக கேட்டோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அதாவது மே பதினேழு ஆர்த்தி பாப்பாவுடைய பிறந்த நாள். ஸோ பாப்பா வந்து உடல் அளவில் உங்கள் கூட இல்லைன்னாலும் மனதளவில் எல்லார் வீட்லையுமே எங்கள் வீட்டு பிள்ளையாக தான் எப்போவுமே இருக்காங்கம்மா. ஸோ பாசிட்டிவான ஒரு தீர்ப்பு வரதுக்காக நாங்களுமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். நன்றிம்மா. இவ்வளோ நேரம் ரொம்ப பொறுமையாக நிதானமாக நான் கேட்ட எல்லாத்துக்குமே பதில் சொன்னதுக்கு நன்றிம்மா.
சரி.